Hi everybody, toilet சுத்தம் செய்பவரை கட்டிப்பிடித்து போட்டோ எடுத்த superstar rajinikanth. அது மட்டும் இல்லைங்க, நெறியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாமல் அழுத விஜய் கட்சி நிர்வாகி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மட்டும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி.
superstar rajinikanth அவர்களுடைய குணம் எல்லாருக்கும் தெரியும். அவர் எல்லாரையும் சமமா நினைக்கக்கூடியவர். யாரையும் தனக்கு விரோதியா நினைச்சதே கிடையாது. விரோதிக்கும் நல்லது மட்டும் செய்யக்கூடிய குணம், அற்புத குணம் superstar rajinikanth அவர்களுக்கு. ஒரு ஸ்டூடியோல எல்லாரையும் கூப்பிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு தலைவர். அப்போ அங்க ஒரு டாய்லெட் சுத்தம் பண்றவர், அந்த பாத்ரூம்லாம் கழுவி சுத்தம் பண்றவர், அவர் தூரத்துல நிக்கிறார். அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து போட்டோ எடுத்துட்டாங்களாம், இன்னும் ஒரு ஒருத்தவரை தவிர. அவங்க தலைவர் நோட் பண்ணிட்டு அவங்கள கேக்குறாரா, நீங்க ஏன் போட்டோ எடுக்கல? இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா, இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாராம். இல்லைங்கய்யா இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கு போட்டோ வேண்டாம், நான் உங்க கூட போட்டோ எடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு இறுக்கி கட்டி பிடிச்சி இப்ப எடுங்க போட்டோ அப்படின்னு சொன்னாராம். இதாங்க தலைவருடைய குணம். இப்ப இருக்கிற நாதாரி ரசிகர்களுக்கு, இந்த விஜய் அண்ணா சொல்றேன், ரசிகர்களுக்கு கை கொடுக்கறதுக்கு டெட்டால் போட்டு கை கழுவுனாராம். இந்த மாரி ஒரு மனிதரை எப்படிடா நீங்க இவ்வளோ வல்கரா நீங்க கிண்டல் பண்ணுவீங்க? இந்த மனிதருக்கும் உங்க விஜய் அண்ணனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி கம்பேர் பண்ணி பேசுறீங்க. அவர்லாம் யாரு? எழுபத்தி நாலு வயதாக போது அவர் கூட கொண்டு வந்து நீங்க மற்ற நடிகர்களை கம்பேர் பண்றதுக்கு ரொம்ப தப்பு. அது இல்லாம நீங்க பொய்யான தகவலை கொடுக்கறது அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனாலதான் நாங்க இப்ப பதிலடியே கொடுக்கறது. அது மட்டும் இல்லைங்க, superstar rajinikanth அவர்கள் எப்படியாப்பட்ட மனிதர் அப்படின்றத அவங்க சொல்றாங்க அந்த பேட்டியில. அதாவது ஹியூமானிட்டினா இதுதான். தாழ்வு மனப்பான்மையில இருந்த ஒரு மனிதரை அதை அப்படியே அவர் வந்து அப்சர்வ் பண்ணி நோட் பண்ணி அதை உடைக்கணும் அப்படின்னு நினைச்சு அவரை கூப்பிட்டு கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்து அவருக்கு அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு superstar rajinikanth அவர்கள். இதனால தாங்க அவர் superstar rajinikanth அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, தலைவர் அங்க இருந்து போன பிறகு என்ன superstar rajinikanth அவர்கள் என்னை தொட்டுட்டாரு என்னை தொட்டுட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே பறந்தாராங்க, சந்தோஷத்துல பறந்தாராம். இதாங்க தலைவருடைய குணம். மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிற அற்புத குணம் நம்ம தலைவர்கிட்ட இருக்கு அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ கெடுவான் கேடு நினைப்பான், திருப்பி அங்கதான் வரும். இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, இன்னைக்கு என்னாச்சு தெரியுங்களா?
விஜய் அண்ணாவுடைய கட்சியில இருக்கிற நிர்வாகி ஒருத்தர், அவர் பாண்டிச்சேரி நிர்வாகிய தலைவர், அவரு அவரு நெறியாளர் கேள்வி கேட்க அது பதில் சொல்ல முடியாம அழுது இருக்காருங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அது இதுதாங்க, நீங்க உண்மையாலும் நல்லவங்களா இருந்தா உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். நீங்க என்ன செய்றீங்களோ அது அப்படியே ரெண்டு மடங்கா உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் கர்மா. இந்தவங்க இந்த வீடியோ தான் இதை பாருங்க வைரல் ஆயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல. இதை பார்க்கணும்னா கண்டிப்பா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இணைக்கிறேன், பாருங்க. இதுல இங்க பாருங்க, இந்த லேடி இருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்துல வெள்ளை கலர் சட்டை போட்டிருக்காரு, அவங்க தான் அந்த பாண்டிச்சேரி தலைமை நிர்வாகி. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை சந்திக்க போறீங்க, அதுக்கு கட்சி வளர்ச்சிக்கு உங்க தலைவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் உடனே, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் தேர்தலை சந்திக்க போறோம், பதினெட்டு மாசம் இருக்கு, கடுமையா உழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஓகே, நீங்க கடுமையா உழைக்கிறீங்க, ஓகே, உங்களுடைய எல்லாருமே உங்க கீழே இருக்கிறவங்க எல்லாருமே கடுமையா உழைக்க போறாங்க, ஓகே, எப்படியாப்பட்ட கடுமையான உழைப்பு நீங்க உழைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அதுக்கு பதில் இல்லை. சரி, ஓகே, நீங்க கடுமையா உழைக்கிறீங்க, உங்க தலைவர் என்ன பண்ணுவாரு? அவரு ஷூட்டிங் போயிட்டாரு, ஷூட்டிங் போயிட்டு ஷூட்டிங் போயிட்டு அவர் வருவாரு அப்படின்றாரு. இது என்னங்க பதில்? சரி, ஓகே, அதுக்கப்புறம் நீங்க எதுக்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? ஊழலை ஒழிக்கணும், ஓகே, உங்களுடைய ஊழலை ஒழிக்கணும். இப்போ ஊழல் எப்ப இருந்து இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு நெறியாளர். அதுக்கு ப ப ப பன்றாரு. இல்ல, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஒரு பத்து வருஷம் முன்னாடி அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதுக்கு முன்னாடி பதினொன்னாவது வருஷத்துலலாம் ஊழல் கிடையாதுங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நாங்க உங்களுக்கு அணிலா வேலை செஞ்சோம்னு சொல்லிட்டு இலை கட்சியில போயிட்டு நீங்க சீட்டு கேட்டீங்களே, ஆமா, எஸ்ஏசி அவரே சொல்லியிருக்காரு, நாங்க அந்த இலை கட்சியில போயிட்டு நாங்க சீட்டு கேட்டோம், எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு. அப்ப அந்த கட்சி நல்ல கட்சியா அப்படின்னு கேக்குறாரு. ஊழல் இல்லையா அந்த கட்சியில அப்படின்னு. அவங்க யாரும் ஜெயிலுக்கு போகலையா? சொத்து குவிப்பு வழக்குல அவங்க யாரும் ஜெயிலுக்கு போகலையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பெ பெ அது எங்க தலைவர் தான் கேட்கணும். எல்லா கேள்விக்கும் என் தலைவர் தான் கேட்கணும். உங்க தலைவரா வந்து இங்க பதில் சொல்ல போறாரு, நீங்க தான்ப்பா சொல்லணும், நீங்க எதுக்குப்பா இங்க வந்தீங்க அப்படின்னு நெறியாளர் கேக்குறாரு. இவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது பேசுவாங்க, அப்படியே நாமளும் கும்பல்ல கோயந்தா போடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவங்க எல்லாம் எதுவும் பேசல, என்னை பார்த்து சிரிச்சுக்கினே இருக்கிறாங்க சொல்லிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு அந்த நிர்வாகி. தலைவன் தற்குறியா இருந்தா தொண்டன் எப்படி இருப்பான்? அதே தானே, தற்குறி தான், தற்குறி அரசியல்வாதி. நான் தான் சொன்னேன், அடுத்த கமலஹாசன், அடுத்த அரசியல் கோமாளி விஜய் அண்ணா அப்படின்னு. இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதை நான் கண்டிப்பா இணைக்கிறேன், பாருங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, நம்ம superstar_rajinikanth அவர்கள் எப்போதும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மகத்தான மகான் அப்படின்றது இந்த உலகத்துக்கே தெரியும். டாய்லெட் சுத்தம் செய்யும் நபரை கட்டி அணைத்து போட்டோ எடுத்துக்கொண்டார் அப்படின்றத நேர்ல பார்த்தவங்க சொல்றாங்க, கேளுங்க.
வர வச்சு அவர் இப்படி இழுத்து பிடிச்சி வாங்க இப்ப எடுக்கலாம் அப்படின்னாரு.
அ- அடுத்த அரை மணி நேரத்துக்கு எங்க எல்லார்ட்டையும் இல்ல, ரஜினி சார் தொட்டுட்டாரு, ரஜினி சார்.
இதுதாங்க தலைவருடைய அற்புத குணம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, தலைவருடைய குணத்துல உங்களுக்கு பிடிச்ச குணம் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தற்குறி தாவேகாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.